Tea கடை சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், தைப்பொங்கல் நெருங்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் பொங்கலுக்கு ஒரு ஸ்பெஷலான உள்ள பொருளான பனங்கிழங்கு பிடுங்குறதுக்காக நானும் அண்ணனும் காட்டுக்கு கிளம்பிட்டோம். எங்கள் ஏரியாவிலேருந்து சரியாக ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் திருவண்ணாமலை அப்படிங்கிற ஏரியா இருக்குது. மலைப்பகுதி. கார்த்திகை தீபத்துக்குன்னு ரொம்பவே பேர் போன திருவண்ணாமலையில் சிவன் கோயில் இருக்கும். ஆனால் எங்கள் ஊரில் இருக்கிற திருவண்ணாமலையில் ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. இந்த திருவண்ணாமலைங்கிறது ஒரு சின்ன குன்று மாதிரி இருக்கும். அந்த குன்று மேலே தான் அந்த பெருமாள் கோயில் அமைஞ்சிருக்குது. நம்ம காட்டுக்கு போகிற வழியில் அந்த மேலே பார்த்தோம் அப்படின்னாலே அந்த திருவண்ணாமலை தெரியும், துண்டாக தெரியும். இந்த பாதை தான் அந்த கோயிலுக்கு போகிற பாதை. இதில் ரைட் சைடு போனோம் அப்படின்னா கோயிலுக்கு மலைக்கு ஏறுற அடிவார பகுதி. நம்ம ஆனால் நேராக போகிறோம். இது வந்து காட்டுப்பகுதிக்கு போகிற பாதை. இந்த பாதையிலேருந்து பார்த்தாலே அந்த மலை வந்து நல்லா பெருசாக துண்டாக தனியாக தெரியும். சுற்றி மரங்கள் எதுவும் இல்லாததுனால. நம்ம போய்கிட்டு இருக்கிற இந்த ரோடுமே ஒரு கிரிவல பாதை தான். இங்கே பௌர்ணமிக்கு ஒவ்வொரு தடவையும் வந்து கிரிவலம் நடந்துக்கிட்டு இருக்கோம். இந்த பகுதியிலெல்லாம் முந்தி விவசாயம் தான் ரொம்ப பிரதானமாக இருந்தது. இப்போ விவசாய நிலங்களெல்லாம் தாண்டி இங்கே எல்லாமே செங்கல் சூளைகள் அதிகமாகிருச்சு. இதெல்லாம் தாண்டி போகும்போது இன்னொரு இடத்துல ஒரு சின்ன குன்று இருக்கும். இதுக்கு பேர் நரிப்பாறைன்னு சொல்லுவாங்க. இந்த பாறைக்கு அடியில் நிறைய குகைகள்லாம் இருக்குது. இந்த குகைகளில் நிறைய பேர் தியானம் பண்ணுறதுக்காக இங்கே வருவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ஃபேமஸானது. இந்த குகை கோயிலை தாண்டின உடனே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வனத்து சின்னப்பர் ஆலயம்னு சொல்லி ஒரு கிறிஸ்தவ ஆலயம் ஒன்று இருக்குது. பக்கத்துலேயே ஒரு கோவிலும் ஒரு கிறிஸ்தவ ஆலயம் இருக்கிறது ரொம்ப வித்தியாசமான ஒரு இடமா இருக்கும். இப்போ இதை தாண்டி தான் நம்ம காட்டுக்கு போக போகிறோம்.
நம்ம இப்போ காட்டுக்கு வந்துட்டோம். காட்டுக்கு வந்து இப்போ நம்ம அந்த எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்றத நீங்கள் அப்படியே எங்களை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத எங்களை தொடர்ச்சியாக பார்த்துட்டே வாங்க. நம்ம இப்போ காட்டுக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம தாத்தா காடு தான். நமக்கு முழு உரிமை இருக்குது. நம்ம திருவண்ணாமலையோட அடிவார பகுதி தான் இது. இதுக்கு அடுத்து பூரா ஊர் கிடையாது, பூரா மலைகள் தான், காடுகள் தான். மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, எல்லா தோப்புகளும் இந்த பக்கம் இருக்குது. வாங்க நம்ம உள்ளே போகலாம். எப்படி கூடி வாங்க. இது நாட்டு வாழை, நல்ல ஒரிஜினல் நாட்டு வாழை. கிட்டத்தட்ட நாட்டு வாழையில் ஒரிஜினலில் வந்து இந்த காய் இந்த மாதிரி தான் இருக்கும், முப்பட்ட காய் மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ சீப்பு எண்ணிக்கை வந்து குறைவாக இருந்தால் நல்லா அது குறைவாக தான் இருக்கும் நாட்டு காய்க்கு வந்து. இது ரஸ்தாளி தார். இது நல்லா விளைஞ்சிருச்சு, வெட்டுற தருவாயில் இருக்குது. வெட்டி அப்படியே ஊத்தம் போட்டு அப்படியே சாப்பிடக்கூடிய தருவாயில் இருக்குது. இது எல்லாமே குத்தகைதாரருக்கு குத்தகைக்கு விட்டுட்டாங்க. நிறைய காய்ச்சிருச்சு. இருந்தாலும் சில வாழைகள் வந்து கொஞ்சம் தாமதமாக பூ எடுக்கு. நம்ம கத்திரிக்காய் தோட்டம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கத்திரிக்காய் தோட்டம் கிட்டத்தட்ட எல்லாமே கத்திரிக்காயெல்லாம் ஓஞ்ச நிலையில் இருக்குது. காய்கறியெல்லாம் பறிச்சுட்டாங்க. செடி முத்திருச்சு. முத்துனதுனால ஓயிற பருவாயில் இருக்குது. ஐயா வணக்கம்.
அந்த பக்கத்து காட்டுக்காரர் தான், எங்கள் தாத்தா காடு தான். வந்து இங்கிட்டு இருக்க கிணறுகள் பூராமே இந்த மாதிரி தான் இருக்கும். பால் அடைஞ்சு போன மாதிரி தான் இருக்கும், சுத்தமாக இருக்காது. சில கிணறுகள் வந்து சுத்தமாக வச்சுருப்பாங்க, சில கிணறுகள் இப்படி தான் இருக்கும், புல் இதெல்லாம் மலைச்சி போயிருக்கும். அதனால் நம்ம இந்த காட்டு பக்கம் வந்தோம்னா ரொம்ப எச்சரிக்கையாக வரணும். ரொம்ப நெருங்கி போயிடக்கூடாது, வலிக்கிறோம், கீழே உள்ள தவறி விழுந்துடும். அப்புறம் வந்து ஆள் இருக்க மாட்டாங்க, நம்மளை பார்க்குறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அதனால் இந்த காட்டு பகுதிக்கு வந்துட்டோம்னா ரொம்ப எச்சரிக்கையாக நம்மளோட போகிறது வரதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக போகணும். அந்த இயற்கையோடு வாழ்கிறது இன்னும் நல்லா மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த இயற்கையோடு அந்த பசுமைகளோடு நம்ம வந்து நம்மளோட மனம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நகரத்துக்குள்ளே இருக்கிறத விட இங்கே இருக்கும்போது ரொம்ப அமைதியாக நல்லா, அது என்ன சொல்கிறது, நல்லா மூளை வந்து ரொம்ப லேசாக இருக்கும். அந்த உலகத்துக்கு நம்ம தான் அந்த ஒரு ஆள் தான் இந்த உலகத்தில் இருக்கிறோம், இந்த இடத்துல இருக்கிறோன்ற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி இந்த காடுகளில் வந்து நம்மளோட ஃபீல் பூரா இப்படி தான் இருக்கும். வெங்காயம் போட்டிருக்காரு தாத்தா. இது என்ன வெங்காயம்? நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம். விட்டு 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 பேஞ்சா அவருக்கு அந்த வெங்காயத்தோட தரம் நல்லா இருக்கும், நல்லா பெருசாக வரும். பனங்கிழங்கு எப்படி நம்ம பறிக்கணும், எப்படி பறிக்கணும், எப்படி அதை எடுத்து அது எந்த முறையில் நம்ம சாப்பிடணும், அவிக்கணும் அப்படின்ற முறையை தான் இன்றைக்கி பார்க்க tea kadai கிச்சன்லேருந்து நம்ம வந்திருக்கோம். அதனால் இன்றைக்கி காட்டுக்கு நேரடியாகவே வந்தாச்சு. அந்த பனை மரங்கள்லேருந்து எப்படி எடுத்து போட்டிருக்காங்க, அதை எப்படி தோண்டணும், எப்படி எடுக்கணும் அப்படின்றத தான் நம்ம ஷூட் பண்ண வந்திருக்கோம். அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். அதுக்கு இப்போ தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே பெரும்பாடாயிடுச்சு. அவர் எந்த கரையில் இருக்குது, அந்த கரையில் இருக்குன்னாரு. கடைசி நம்ம கிழங்கு இருக்கிற இடத்த, பனங்கிழங்கு போட்ட இடத்த தேடி வந்தாச்சு. இப்போ வந்து எதுக்காக அப்படி முள்ளெல்லாம் போட்டு அடைச்சிருக்காங்க அப்படின்னா, காட்டுப்பன்னி அட்டகாசத்தில் கிழங்கெல்லாம் தோண்டி அதுவே பூராத்தையும் கிளச்சி தின்ட்டு போயிடும். அதுக்காக இந்த மாதிரி ஒரு மறைவான இடத்துல நல்லா முள்ளை போட்டு அடைச்சி வச்சுருப்பாங்க. நம்ம கிழங்க தோண்ட போகிறோம். இந்த மண்ணுகள்லாம் நல்லா ஆழமாக தோண்டி எடுத்துக்கணும். இதை வந்து கிழங்கு வந்து எப்பயுமே இப்படி மண் மணல் பாங்கான இடத்துல பொழு பொழு பொழுன்னு மணல் பாங்கான இடத்துல போட்டால் தான் கிழங்கு நல்லா விளையும். நல்லா அந்த கிழங்கோட வந்து விளைஞ்சி நல்லா கீழே வரைக்கும் நல்லா பெருசாக விளையும். அதுக்காக தான் இந்த மாதிரி மணல் பாங்கான இடத்துல போடுவாங்க. அது இப்போ சீசனு. இப்போ நமக்கு கார்த்திகை மாதம் சொல்லுவாங்க. கார்த்திகை மாதத்துக்கு முன்னாடியே ஒரு மாதத்துக்கு முன்னாடியே போட்டுருவாங்க. கார்த்திகை மாதம் விளையும் போது கள்ளம் வரான் கள்ளம் வரான் பறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து தைப்பொங்கலுக்கு தான் நல்லா முழுசாக நல்லா கிழங்கு நல்லா வீரியமாக நல்லா விளைஞ்சி வரும். நல்லா அந்த பார்த்திங்களா, நல்லா கிழங்கு பொசு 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 நல்லா கீழே வரைக்கும் நல்லா இறங்கும். நல்லா கிழங்கு விளைச்சல் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கெல்லாம் மம்பட்டியே தேவையில்லை, நம்ம கையே போதும். பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நம்ம தோண்டியாச்சு. தோண்டின பிறகு ஒவ்வொரு கிழங்காவும் நம்ம பறிக்கலாம். ஒரு கிழங்கு சரியாக விளைஞ்சிருக்கும், விளைஞ்சிருக்காது. இந்த கிழங்கு இந்த மாதிரி விளைஞ்சிருச்சுன்னா நல்லா வெடித்து நல்லா சூப்பராக விளைஞ்சிருக்கு.
இந்த மாதிரி குருத்து விட்டுருச்சுன்னா கிழங்கு விளைஞ்சி அடுத்து மரமாகிறதுக்கு தயாராகிடுச்சு. இப்படியே விட்டுட்டா அப்படியே மரமாயிரும், பனைமரமாயிரும், அப்படியே பனைமரமாயிரும்.
பனைமரம்.
ரொம்பையும் குருத்து போயிடுச்சுன்னா கிழங்கோட சுவை நல்லா இருக்காது, டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த முளை வர்றதுக்கு முன்னாடி, இந்த பச்சை குருத்து வர்றதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து சாப்பிட்றணும். அவ்வளோ தான் அந்த கிழங்கோட சுவையும் மணமும் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம தவுனு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, தவுனுன்னு சொல்லுவாங்க, பனந்தவுனுன்னு சொல்லுவாங்க. பனந்தவுனு இந்த சமயத்தில் இப்படி அரைக்குறையாக விளைஞ்சிருக்கும் போது இது ரெண்டாக வெட்டினோம்னா தவுன் நல்லா கெட்டியாக நல்லா சாப்பிட்றதுக்கு இனிப்பாகவும் நல்லா பஞ்சு கணக்கு அருமையாக இருக்கும். இப்போ நிறைய கடைகளில் வந்து அந்த தேங்காயை வந்து முளைக்கட்டி அதை உடச்சி அந்த தேங்காய் உள்ளுக்க பூ உள்ளுக்க பந்து கணக்காக இருக்கோ அதை சாப்பிட்றாங்கல்ல, அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். வந்து அந்தந்த சீசனில் எல்லா கிழங்குகளும் சாப்பிட்ணும். அதில் இந்த சீசனில் இந்த கிழங்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி அடிக்கடி வாங்கி சாப்பிடுங்க, சீசன்லலாம் வாங்கிக்காங்க, வாங்கி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம எப்படி வீட்டுக்கு கொண்டு போய் அவிக்கலாம், எப்படி என்னென்னலாம் பண்ணலான்றதை நம்ம வீடியோவில் பார்ப்போம்.
இப்போ நம்ம வந்து பனங்கிழங்கு அவிக்க போகிறோம். அவிக்க போகிறோம்னா இந்த மாதிரி கொட்டை உள்ள கிழங்கு நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா, ஒரு 25 கிழங்கு வாங்குறீங்க, மொத்தமாக நம்மளால சாப்பிட முடியாது அப்படின்னா ஒரு 10 கிழங்கு மட்டும் அவிக்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி கொட்டை உள்ள கிழங்கு வாங்கிட்டீங்கன்னா 10 கிழங்கு மட்டும் கொட்டையை நீக்கிட்டு அவிச்சுக்கலாம். ஒரு கொட்டையோடு இருந்துச்சுன்னா அந்த கிழங்கு வந்து ஒரு 10 நாளைக்கு வரைக்கும் தாங்கும், கெட்டு போகாது. அதனால வாங்கும்போது கொட்டையோட கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அதை இந்த மாதிரி கரெக்டாக அந்த குருத்து இருக்கிற அளவுக்கு வெட்டிடணும். பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சின்ன குருத்து அது வரைக்கும் நீங்கள் வெட்டிடுங்க. அதே மாதிரி தூர் பகுதியை இந்த அளவுக்கு வெட்டிடுங்க. இப்படி எல்லாத்தையுமே நீங்கள் வெட்டி வச்சுக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா வெட்டி வீக்க வச்சுக்கோங்க. இதை அப்படியே தண்ணியில் போடுங்க. வாளியில் போட்டு தண்ணீர் எல்லாத்தையும் போட்டு அந்த மண் மணலாக இருக்கும், அந்த மணலை நல்லா ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டிங்கன்னா எல்லாத்தையும் இந்த அளவுக்கு மண்ணெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா நீட்டாக கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லா கிழங்குகளையும் நல்லா வெட்டி கழுவி எடுத்துட்டோம். அதை அப்படியே இந்த மாதிரி பிடிக்கிற மாதிரி ஒரு பாத்திரத்தில், நீங்கள் குக்கர் இருக்குன்னா குக்கரில் கூட பெரிய குக்கராக இருந்தால் இது சேர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதுலேயும் வச்சுக்கலாம். நான் வந்து இன்னைக்கு தொலியோட தான் போட்டிருக்கேன். ஏன் தொலியோட போட்டிருக்கேன்னா அந்த வந்து நல்லா ஒரு மன வாசனை, மண் வாசனை எல்லாம் நல்லா அந்த கிழங்குல சேர்ந்து வேகும்போது நல்லா அருமையாக வாசமாக இருக்கும். அதுக்காக தான் இன்னைக்கு தொலியோட போட்டிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி தொலியை உரிச்சிட்டும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு உப்பை அதில் சேர்த்துக்க. என்ன அப்படின்னா தான் நல்லா அந்த ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டு தண்ணி ஒரு பாதி அளவுக்கு தண்ணி வச்சா போதும். அடுப்பில் தூக்கி வச்சு நல்லா ஒரு மூடியை போட்டு வேக விட்டுறணும். இப்போ நம்ம நல்லா சூப்பராக வேக வச்சு எடுத்தாச்சு இந்த கிழங்க. தண்ணியை நல்லா வடிச்சாச்சு. வடிச்சிட்டு கிழங்குகளை பூராத்தையும் எடுத்து நல்லா ஆற வைக்கணும். நல்லா நம்ம கிட்டத்தட்ட நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. நல்லா பக்குவத்துக்கு வெந்துருச்சு. வெந்த பிறகு நல்லா தொலியை உரிச்சிருங்க. தொலியை உரிச்சிட்டு உள்ள ஒரு தொலி இருக்கும், நல்லாயிருக்கும். அந்த தொலியை எடுத்து வச்சு இப்போ நம்ம அந்த கிழங்க ரெண்டாக கீறணும். கீறணும். அந்த குருத்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த குருத்தை முழுசாக விட்டுருங்க. விட்டுட்டு இப்படியே தள்ளிங்கன்னா நல்லா சூடாக இருக்குது. அப்படி ரெண்டாக பிரிச்சா வேகலைன்னா அந்த இடத்துல கரைச்சி கரைச்சின்னு இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சான்னு தெரியணும் அப்படின்னா இப்படி எடுங்க. அந்த குருத்து அப்படி எடுக்கும்போது இப்படி தொங்கணும். இப்படி டெம்பராக இருந்துச்சு அப்படின்னா, இன்னும் வேக வேண்டியிருக்குன்னு அர்த்தம். இப்படி இந்த குருத்து நல்லா இப்படி தொங்கிருச்சு அப்படின்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். கிழங்குமே நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் நல்லா தோப்பாக இருக்கும். கொஞ்சம் நல்லா ஆறுனா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சுட சுட சாப்பிட்டோம்னா கொஞ்சம் லைட் நல்லா ஆறணும். ஆறினப்புறம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி ரெண்டாக ஒடிங்க. அப்படி ஒடிச்ச உடனே அப்படியே பாருங்கள் நார், அப்படியே இந்த பக்கம் நார் இப்படி வரும். நாறுகளை எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரியும், நல்லா அனுபவப்பட்டிருப்பீங்க. ஏன்னா யாருமே இந்த கிழங்கு சாப்பிடாத ஆள் இருக்க மாட்டீங்க, எல்லாருமே சாப்பிட்ருப்பீங்க எல்லாரும். ஏன்னா இப்போ வந்து பொங்கல் வருதுனாலே அதை ஞாபகப்படுத்துறது இந்த பனங்கிழங்கு இந்த மாதிரி. அதுக்காகவே இந்த திருவிழாக்கள் வருது. இந்த மாதிரி உணவு பண்ணுங்களை நாமளும் சாப்பிடணும், இன்னைக்கு ஒரு நாளைக்காவது சாப்பிடணும் அப்படின்றதுக்காகவே அந்த விழாக்கள் வருது. இந்த மாதிரி உரித்து ஒரு பசி டயத்தில் சும்மா இருக்கும்போது நல்லா உரித்து கூர்க்கிழங்கு ரொம்ப அருமையாக இருக்கும், மாவாக இருக்கும். அந்த கிழங்கு சில கிழங்கு வந்து மேலே வரைக்கும் நார் நாராக இருக்கும். ஆனால் இந்த கிழங்கு அப்படி கிடையாது. அந்த மணலில் வந்து விளைஞ்சதுனால அந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா உள்ள நார் இருக்காது. சில கிழங்கு வந்து உள்ள வரைக்கும் நார் இருக்கும், சாப்பிடும்போது ரொம்ப நாராக தெரியும். சில பகுதிகளில் நல்லாயிருக்கும். ஆத்தூர் கிழங்கு, திருச்செந்தூர் இந்த மாதிரி கிழங்குகள் நல்லாயிருக்கும். இது நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் கிழங்கு. நம்ம இன்னைக்கு நேரடியாக போய் இந்த மணல்ல இருந்து பறித்து அழகாக அவிச்சு அருமையாக சாப்பிட்ருக்கோம். நல்லா கேட்டுக்கோங்க. வீட்டில் வயசானவங்க இருப்பாங்க, அவங்க சாப்பிட முடியாது, ஆனால் விரும்புவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு 4 கிழங்கு எடுத்துட்டு இந்த மாதிரி உரிங்க. இந்த மாதிரி உரித்து துண்டு துண்டாக எடுத்து நல்லா உழவு ஒரு 4 கிழங்கு துண்டு துண்டாக அந்த மாதிரி பொடுசாக எடுத்து கொஞ்சம் நேரம் உலர விடுங்க. 10 நிமிஷம் உலர விடுங்க. 10 நிமிஷம் உலர விட்டுட்டு அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றுங்க. அதுக்கு முன்னாடி 2 வத்தல், கொஞ்சம் உப்பு, இந்த கிழங்கு போட்டு லைட்டாக பெருங்காயப்பொடி போட்டு நல்லா 2 சுற்று போட்டு நல்லா கொஞ்சம் பொடி மாதிரி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா வயசானவங்க அப்படியே எடுத்து அப்படியே சாப்பிடலாம். அப்படியே கரைஞ்சி நல்லா போகும். அந்த மாதிரி வயசானவங்களுக்கு கொடுக்கலாம். நம்மளுமே அது மாதிரி சாப்பிடலாம். சில பிள்ளைகள் பிடிக்கல, உரிச்சு சாப்பிட பிடிக்கல, நீங்கள் அந்த மாதிரி பண்ணி சாப்பிடலாம். நல்லா அருமையாக இருக்கும். இந்த மாதிரி சாப்பிடுங்க. இது மாதிரி நீங்களும் தயார் பண்ணி சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.